ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Riyadus Saalihaath Aalima மதரசா சார்பாக நடைபெறும் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவை புகட்டி ஆவலோடு கற்றுக் கொடுத்து ஈடில்லா கல்வி அளித்து உண்மையை உபசித்து ஊக்கம் தந்து எண்ணத்தை சீரமைத்து ஏற்றம் தரும் ஏனையாக ஏணியாக ஐயத்தை அகற்றி ஒழுக்கத்தை வளர்த்து ஓய்வின்றி உழைத்து கொண்டிருக்கும் எங்கள் ஆ- ஆசிரியர்களான ஹசரத் அவர்களுக்கும் ஆலிமா அவர்களுக்கும், அது மட்டும் அல்லாமல் அன்பில் அன்னையாகவும் அரவணைப்பில் தந்தையாகவும் அங்கள் நீங்கள் கற்பித்த பாடங்கள் எங்கள் என் மனதில் பதிவி மதிப்பையும் மகிழ்வையும் தந்திருக்கின்றது. நீவிர் கற்பித்த பாடங்கள் வெறும் பாடங்கள் அல்ல, என் வாழ்க்கையின் பாலங்கள் என கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனியோ இனிப்பானவை என்பதை உணர்ந்து கற்றுக்கொண்டிருக்கும் எம்மை போன்ற மாணவிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிராத் ஓதி கீதம் பாடி எங்களுக்கு அழகான முறையில் கவி புனைந்த மாணவிகளான ஆலிமா ஹப்சுல் உலமா ஹபீமுன் நிசா ரியாலியா அவர்களுக்கும், பி ரஹ்மத் நிஷா அவர்களுக்கும், ஆசியா பேகம் அவர்களுக்கும், என் ரஹ்மத் நிஷா அவர்களுக்கும், எங்கள் மத எங்கள் அழைப்பை ஏற்று இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்கள் மதரசாவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுக்ரன் ஜசாக்குமுல்லாஹு ஜஸா சுக்ரா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.